ராமன், என்ன நீ அம்மா என்ன செஞ்சாலும் அதை ஒரு வார்த்தை கூட ஏன்னோ எதுக்குன்னோ கேட்க மாட்டேங்கிற. 10,000 கொடுத்து இப்போ உம்பொண்டாட்டியை ஷாப்பிங் அனுப்பி வச்சிருக்க பாரு, அதில் ஒரு ரூபா கூட மிச்சமாக திரும்பி வராது. நான் என்ன 10 லட்சமாக கொண்டு போனேன்? ஆஃப்டர் ஆல் 10,000 rupees. அது ஜஸ்ட் இப்படி சொடுக்கு போடுறதுக்குள்ள செலவாகிடுச்சு ராமன்னு. உம் பொண்டாட்டி நம்ம கிட்ட வந்து சொல்லலைன்னா என்ன என்னன்னு கேளு. இந்த 10,000 அம்மா கையில் கொடுத்ததுக்கு பதிலாக அதை பத்திரமா வச்சிருந்தேன்னா அடுத்த மாதம் நம்ம மொபைல் பிளஸையும் இபி பில்லையும் கட்டியிருக்கலாம்லப்பா. ஏன்பா அம்மா ஷாப்பிங் கிளம்புனப்ப நீ ஏன் ஒரு வார்த்தை கூட வேணான்னு சொல்லலை ராமன் என்று தன் தந்தையிடம் கேட்டு அவரை திட்டிக் கொண்டிருந்தான் ஜேகன். தன்னுடைய மகனின் கேள்விக்கு ராமன் பதில் சொல்ல வாயெடுத்த போது சந்தியா அவர்களுடைய உரையாடலில் குறுக்கே புகுந்து தந்தையிடம், டாட் வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌனா வதக்க சொன்னியே, இந்த ப்ரௌன் போதுமா, இன்னும் கொஞ்சம் வதக்கணுமான்னு பாரேன் என்று கேட்டுக்கொண்டிருந்தாள் இவ ஒருத்தி. இங்க ஒருத்தன் சீரியஸாக பேசிட்டு இருக்கும்போது வெங்காயத்தை வந்து பாருன்னு கூப்பிட்டுக்கிட்டு வெங்காயம் ஏண்டி குழம்புல ஒரு கல் உப்பு கூடுனாலும் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறல்ல, அப்போ இத்தனை வருஷத்துல அந்த குழம்ப செய்யவும் தெரிஞ்சிருக்கணும்ல உனக்கு. ராமன் பாவம் ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணிட்டு வந்து இங்கேயும் எத்தனை வேலையை பார்க்குறாரு, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நீயே போய் குழம்ப செஞ்சு முடிப்போ என்று சொன்ன ஜெகனிடம், இருக்கட்டும் மோனே, சந்தியாவுக்கு இதெல்லாம் ரொம்ப தெரியாதில்ல விடு. சுமதிக்கு கொடுத்த 10,000 நம்ம பட்ஜெட்டில் இடிக்காமல் இருக்கிறதையும் இப்போ இந்த நெத்திலி குழம்பு செமையாக வர்றதையும் அப்பா ஒன்னாவே கவனிச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுப்பருகில் சென்றவரை ஆச்சரியமாக பார்த்தாள் சந்தியா. எப்படிப்பா எல்லா சுச்சுவேஷன்லையும் இப்படி ஸ்மைல் பண்ணிட்டே இருக்க, இது எப்படி முடியுது உன்னால? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்குள்ள யார் ரொம்ப பொறுத்து போறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறவங்கன்னு அர்த்தமா என்று கேட்டவளிடம், அப்படி இல்லடா மோளே, யாரு கடைசி வரை தன்னோட பார்ட்னர் கிட்ட குறையாத காதலோட இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்னு அர்த்தம்டா சந்தியா. இன்னைக்கு காலையில் உங்கள் அம்மாவோட அண்ணன் பையன் வெட்டிங் இன்விடேஷன் வந்திருந்தது. அதை பார்த்த உடனே இவ அப்செட். நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அவளோட கூட பிறந்த அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட நமக்கு இப்படி கொரியரில் இன்விடேஷன் வர்ற நிலமை. நம்ம நல்லா இருந்தப்போ கூட இந்த ஒதுக்கம் அவ ரொம்ப பாதிக்கலை. ஆனால் இப்போ ரொம்ப வருத்தப்படுறாடா சந்தியா. அவ இப்படி வருத்தப்படாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஷாப்பிங் வேணும்னா போயிட்டு வர்றியாமான்னு தான் கேட்க முடியுது. அம்மா அவள் இயல்பை மாற்றிக்கலனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்களே. பணத்தோட அருமை என்னை விட இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியுது. நான் செஞ்சது தப்புன்னு நெஞ்ச நிமித்தி என்கிட்ட கேள்வி கேட்குற நிமிர்வோடு இருக்கீங்களே, அதுவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இது போதும் மோளே என்று சந்தியாவிடம் புன்னகைத்தபடி சொன்னார் ராமன். ஆமாம், இங்கே மாதம் பிறந்தா நம்ம 3 பேரோட சேலரியில் வீட்டு செலவை ஒரு தடவைக்கு 10 தடவை எழுதி பார்த்து அதை எப்படி மிச்சம் பிடிச்சி எங்கள் அம்மாட்ட ஒரு போர்ஷனை தூக்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னு யோசிக்கிறதுலையே நமக்கு மண்டை காஞ்சு போயிடுது. எவன் வந்து நமக்கு மரியாதை கொடுத்து இப்போ என்ன ஆக போகுது, அவன் வரல இவன் வரலன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாம் நம்மளை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். சந்தியா, உனக்கு நான் ஒரு ஃப்ரீ அட்வைஸ் சொல்கிறேன் கேளு.
அதுவும் மீன் குழம்பு வைக்க ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன்டி. ராமன் மாதிரி நல்லவனா, கடைசி வரைக்கும் உன்னை யார்கிட்டையும் விட்டு கொடுத்துடாதவனா பார்த்து அவனுக்கு நீ ஓகே சொல்லிடு. நானும் அதே மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். ராமன் மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கும் கூட லவ் மேரேஜ் தான், மற்றபடி நம்ம மேரேஜ் நடக்க வாய்ப்பே இல்லை என்று சொன்ன ஜெகவிடம் எரிச்சல் குரலில் நீ கொஞ்ச நேரம் சும்மா இருடா என்று சொன்ன சந்தியா தன் தந்தையிடம், டாட், நான் சூர்யா கிட்ட பேசிட்டு அவனோட ஷாப் எதுலையாவது போய் வேலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற டாடி என்று கேட்டாள் சந்தியா. அடிப்பாவி, இப்பதான் சொல்லி முடிச்சேன், அதுக்குள்ள பிளானோடயே வந்துட்டியே. எப்படியோ எங்கண்ணையே நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதில் ஆனந்த கண்ணீரைத்தான் பார்க்கணும்னு சூர்யா கிட்ட நான் டைலாக் பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடு சந்தியா என்று சொன்ன தன்னுடைய தம்பியின் மண்டையையும் சமையல் மேடையில் கிடந்த ஒரு காப்பர் வாட்டர் பாட்டிலையும் ஒரே நேரத்தில் மாறி மாறி பார்த்தாள் சந்தியா. ஏய் ஏய் ஏய், நோ நோ, தம்பி பாவம், எம் மண்டை தாங்காது என்று பரிதாபமாக முகத்தை வைத்து கொண்டவனிடம், மரியாதையா வெளியில போ, இனிமே நீ மீன் குழம்பு சாப்பிட்ற நேரம்தான் வாயை திறக்கணும் பார்த்துக்க என்று சொல்லி தன்னுடைய தம்பியை அங்கிருந்து விரட்டினாள் சந்தியா. ஜெகன் அப்படி பேசினது சரியில்லைனாலும் அதுதாண்டா சந்தியா நிஜம். காதல் கல்யாணம்னாலே அதில் பிள்ளைங்களுக்கு 1000 பிரச்சனை வரும். அதுலேயும் என் கல்யாணத்தால் உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறப்போ என்னென்ன பிரச்சனை வரப்போகுதோ தெரியல. நம்ம வீட்டில் ரெண்டு கல்யாணம் பண்ணுறதை பற்றி யோசிக்காம உங்கம்மா அவளோட அண்ணன் பையன் கல்யாணத்துக்கு போக முடியலன்னு நினச்சி அழறா. நீ ஏண்டா திடீர்னு சூர்யாட்ட போய் வேலை பார்க்கலான்னு யோசிக்கிற? அவன் உன்கிட்ட அப்படி ஏதாவது கேட்டானா என்று கேட்டவரிடம் மறுப்பாக தலையசைத்த சந்தியா, தப்பெல்லாம் சரி பண்ணிக்கலாம்னு தோணுது டாட். இத்தனை வருஷம் ஆகியும் சூர்யாக்கு நான் கொடுத்த வலிய அவன் கொஞ்சம் கூட மறக்கல. அப்போ என்னால் அவன் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பான். அதை நம்மளால முடிஞ்ச அளவுக்காவது சரி செய்யணும்ல என்று கேட்ட மகளின் தலையை வருடிய ராமன், வலிய மறக்கலன்னா எப்படி மொழி அவன் உன்னை அவனோட பக்கத்துல வர விடுவான்? எனக்கென்னவோ நம்ம அவங்கிட்ட இருந்து ஒதுங்கி நம்ம வேலையை பார்க்கறது தான் சரின்னு தோணுது. நானும் ஜெகன் நினைச்ச மாதிரி நீ சூர்யா கிட்ட போறேன்ன உடனே அவங்கிட்ட உங்க ஃப்யூச்சரை பத்தி பேசுறதுக்கு தான் போறியோன்னு நினைச்சேன். நீ என்னடான்னா அவங்கிட்ட வேலை கேட்டு வந்திருக்கேன்னு சொல்ற. நீ இதுக்கப்புறமும் உன் முடிவுலையே உறுதியா இருந்தா சூர்யாட்ட பேசி அவன் ஒத்துக்கிட்டா வேணும்னா அங்க போயிட்டு வா. உன் கூட நானும் வந்து ஒரு தடவை அவன்கிட்ட பேசுறேன், சரியா அப்படி என்று சந்தியாவிடம் கேட்டுவிட்டு அன்றைய மதிய சாப்பாட்டிற்கு தேவையான அனைத்து பதார்த்தங்களையும் டைனிங் டேபிளில் எடுத்து வைத்தார் ராமன். இந்த டிசைனிங் எனக்கு பிடிக்கல, மோரோவர் இதோட மாடல் நல்லாவே இல்லை பாஸ் என்று தான் டிசைன் செய்ய ஆரம்பித்த நாளிலிருந்து முதன்முறையாக ஒருவனிடம், அதுவும் தன்னுடைய முதல் ரசிகனாக இருக்கும் கவினிடமிருந்து ஒரு நெகட்டிவ் கமெண்டை சற்று முன் வாங்கியிருந்தான் சூர்யா. அன்று ஞாயிறு என்றாலும் நான் வேலைக்கு வருவேன் என்று ஆர்வமாக சூர்யாவின் டிசைனை பார்க்க வந்திருந்த கவின் அந்த டிசைன் தனக்கு பிடிக்காததால் அதில் வேறு எந்த கருத்தும் சொல்லாமல் அமைதியாக சூர்யாவின் முன்பாக அமர்ந்திருந்தான். 4-5 நாட்களாக இருந்த சூர்யாவின் குதூகல மனநிலை கவினின் பேச்சால் சற்றே மட்டுப்பட்டாலும் முழுவதுமாக மறைந்து விடவில்லை. உனக்கு ஏன் இந்த டிசைன் பிடிக்கல கவின்? இதோட வடிவமைப்பு என்ன தப்பா இருக்குன்ற?
என்று கேட்ட சூர்யாவிடம், என்ன தப்பா இருக்கா? கருமம், என்ன கான்செப்ட் இது? தூக்கி போட்டுட்டு வேற டிசைன் வரீங்க என்று உறுதியான குரலில் சொன்னவன் சூர்யாவின் முன்னால் டேபிளில் இருந்த அந்த டிசைனை கையில் எடுக்க வரவும் சூர்யா சற்றே பயந்து போய் அவனது டிசைனை டேபிளில் இருந்து கவினிற்கு முன்னால் தன் கையில் எடுத்துக்கொண்டான். என்னடா நீ பாட்டுக்கு உன் மனசுல தூங்குற டிசைன் எல்லாம் செஞ்சுட்டு பைத்தியக்காரத்தனமா சும்மா உளறிட்டு இருக்க? எக்ஸ்கவேட்டர் மெஷினோட வேலை என்ன? மண்ணை தோன்றது தானே. அப்படி அது பாட்டுக்கு அதோட வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அதான் மண்ணை தோண்டும் போது சம்பந்தமே இல்லாமல் ஒரு புது டிஸ்டர்பன்ஸ். அதான் இந்த திராட்சை கொடி அதுவாக மண்ணில் முளைச்சி வந்திருந்தா மண்ணை தூக்குறப்ப மண்ணில் இருக்கிற செடியும் பீஞ்சு மெஷினோட வரத்தானே செய்யும். இங்கே தப்பு அந்த மெஷின் மேலேயா இல்லை அந்த சின்ன செடி மேலேயா? என்னோட இந்த குழப்பம்தான் இந்த டிசைன் கான்செப்டே தவிர நீ சொன்ன காட்டுமிராண்டித்தனம், பைத்தியக்காரத்தனம் இதெல்லாம் இல்லை. இதை நீ யாருக்கும் விற்கலனா விடு. நான் வீட்டில் என்னோட personal டிசைன் கலெக்ஷனில் பத்திரமா வச்சுக்கிறேன். அதை விட்டுட்டு தூக்கி போடலாம் சொல்லாத. என்னை பொறுத்தவரையில் இது ரொம்ப அழகாக இருக்கிற டிசைன் என்று சொன்ன சூர்யா தன் முகத்தில் சிறு சிரிப்புடன் அந்த டிசைனை மறுபடியும் தன் கையில் வைத்துக்கொண்டு அதை உற்று நோக்கி கொண்டிருந்தான்.